அட்வான்ஸ் லெவல்ரா.
ஆ, டவுனால் 50ல் இருப்பான் போல்.
இதெல்லாம் ஈஸியாக அடிக்கலாம். இதுதான் நம்ம ரேஞ்சு.
சொல்ல முடியாது. இதுக்கு எங்கேயாச்சும் கேனான் பெருசு பெருசாக வச்சுருந்தா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்மக்கிட்ட ஜெயண்ட்டும் கிடையாது. இங்கே ஏன்டா இறக்குங்க?
அது தெரியாது.
கண்டுபிடிச்சி போகிற கேனானு. ஒரு ஒரு அடிக்கு ஒரு டவுன் கேனான் கேனான் கிட்டலாம் மாட்டவே கூடாது ஃபஸ்ட்டு. ஐயோ கரெக்டாக அடிக்குது. ஐயோ அடிச்சிட்டான்.
வந்துச்சு, 2 ஸ்டார் வந்துச்சுல, அது போ
2 ஸ்டார் வந்து
கோல்டா.
லைட்டாக.
இது கூட அடிக்க முடியாது.
எமிலியா
பரவாயில்ல, இது கூட அடிக்க முடியாது.
முடியாதா? 3 சீக்கிரம் இறக்குடா பின்னாடி.
இல்லைடா, அது ப்ரெஷர்டா, ஒரு அடி தான் முடிச்சிருவாங்க.
இந்த கேனனை மட்டும், அந்த கேனனை மட்டும் வச்சிடலாம்.
டவுன் ஹால் மட்டும் வச்சுருக்காங்க.
அவ்வளோதான் போல்.
அவ்வளோதான், 2 ஸ்டார் வந்து 3 ஸ்டார் வந்துடும்.
அவ்வளோதான். 3 கூட வந்துடும், பிரச்சனை இல்லை.
ஏஹா, அங்கே போய்
அடிக்கிறது. ஓ ஆச்சர் இருக்கா?
ஆச்சர் இருக்கு, அங்கே ஒரு டபுள் கேனன்.
இந்த 3 பேருக்கு சமாளிக்க முடியுமான்னு.
அடியும்.
அங்கே ஏன்டா அடிக்கிற? அங்கே போடா, ஃபஸ்ட்டு ஆர்ச்சரி காலி பண்ணுறா.
ஆஹா, அடியும் இல்லையா? சரி, 2 ஸ்டார் வரல.
ஒரு 2 வந்துருக்கலாம். சரி பரவாயில்ல.
இந்த சாங் என்னதுடா?
ம்
காஞ்சனாவா இது?
ம் அவ்வளோதான். ஒரு ஸ்டார் வந்துருச்சு.
இதாச்சும் ஃபுல்லாக 3 ஸ்டார் வரும்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் கேனனும் இல்லை, ஆர்ச்சர் தவிர இல்லை. ம் நல்ல ஒரு கம்பேக்.
இந்த இதில் என்னென்னா
ம்
சேலஞ்ச் கொடுப்போமா உன்னோட இடத்த.
சேலஞ்சா
அது வேணும். இங்கே இது பண்ண பண்ண இது காசு
இவ்வளோ ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு அதை செலவு பண்ணணும்.
செலவு பண்ணுற அளவுக்கு உங்ககிட்ட எஃபெக்ட் எல்லாம் செலவு பண்ணிடலாம். டவுன் ஹால் ஏறி
பில்டர்ஸ் இல்லை, பில்டர்ஸ் அவங்க வரத்துக்கே லேட் ஆகிடும்.
டவுன் ஹால் ஏற்றிட்டேன்னா
ம்
மொத்தம் இங்கே 2 டிஃபென்ஸ் தான் இருக்குது.
ம்
ஃபஸ்ட்டு இந்த இதை முடிச்சுக்கலாம்.
ஏன் இருக்கு? வேணாடா. செம ஸ்பீடு.
எங்கே
ரெண்டு சரி, அங்கே போங்கடா. சென்சார் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு.
சென்ஸ்
நானும் அந்த அளவுக்கு இப்படி ஃபங்க்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஆர்ச்சர் டவர் அடிங்க, அப்புறம் கேனன் அடிங்க, அதுக்கப்புறம் டவுன் ஹாலை பாருங்கன்னு.
கரெக்டாக
ம்
80.
சரி, பரவாயில்ல, கிட்டத்தில் ஓரளவுக்கு பண்ணிட்டோம்.
அவ்வளோதான். ஐயோ ஆமாம், எல்லாமே ஃபுல்லாக இருக்குல்ல.
ம்
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்? இது முடிஞ்சிச்சு.
ம் 12 செகண்டா? அப்போ இதுக்கு மட்டும் இன்னொரு ஒரு வேலை இருக்குது, அதை மட்டும் பண்ணிடலாம். இதுக்கு
8 7 6.
6. இதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
அது இன்னும் 14 15 மினிட்ஸ் இருக்குது.
ம் இந்த ஒரு இன்னும் வேறு என்ன பண்ணலாம்?
ரேஜ்டு பார்பேரியன் போட்டுடலாம்.
போடு. ஓகே, இதுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இதுக்கு இன்னும் செவுரு ஏற்றணுமா?
அப்படி ஃபுல் ஆயிடுச்சு. இல்லை செவுரு நீ டவுன் ஹால் அப்கிரேட் பண்ணாதான் செவுரு வரும். ஆனால் வந்து இதுவே பேசிக் இதுக்கு இது ஓகே தான்.
ம் ம்
இங்கே பாரு, இதுக்கெலாம் வந்து இந்த பாம் யூஸ் பண்ணணும். 4 கூட யூஸ் பண்ணலாம், தப்பே இல்லை.
ம்
இது வந்து எப்படின்னா இது போட்டுடலாம். இன்னொரு பெரிய டவர்
பாக்ஸ் அது
அப்படிலாம் அப்படி போடவே முடியாதுடா.
செம்மையாக இருக்கும்டா. உள்ள வரத்துக்கே அரை மணி நேரம் ஆகும் அவங்களுக்குலாம்.
டேய், இது நான் இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுடா. அவனுக்கு பெருசாக இருக்கும். இவன் பிரகாரம் அது வந்து பெருசாக தான் இருக்கும். டாப் வியூலேருந்து பார்க்குறோம், புரியுதா? பண்ணாதான் இங்கே பற்றி யார் இந்த இவன் இப்போ இவன் இங்கே தான் இருக்கிறான்.
ம் ஆஹா, இதை அடிச்சிருவான்டா.
இல்லை ஆர்ச்சர் வருது.
இவ்வளோ பெரிய கேனான். ஆ அடிச்சு நல்லா ரவுண்டு கட்டி அடிங்க.
ஐயோ
ஏய் வந்துட்டான்டா. ஐயோ கடைசி ஸ்டார்.
ஐயோ,
வெறும் 4% தோத்தோம் பார்த்தியா?
4
கேனானில் தோத்துட்டோம்.
ட்ரெயின் 7 நிமிஷம். எனக்கு ஒரு தடவை இது பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் ஆகுதுடா.
அவ்வளோதான், எல்லாருமே பிஸி ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் இதுங்கெல்லாம் வரத்துக்கு டைம் ஆகும்.
ஆமாம், ஓகே, அவ்வளோதான்டா. மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
கரெக்டாக இருக்கும்ல?
ஆமாம்.
இதுக்கு மேலே பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
ஆனால் இந்த ட்ராஃபி தானே இறங்கினே இருக்குது. ஒரு சில நேரத்தில் ரைடு பண்ணிடுறானுங்க பைத்தியக்காரனுங்க. இது எப்படா பண்ணாமல் இருக்குது?
ஆமாம், இந்த ஷீல்டு போயிடுச்சுனாலே அது வந்து ஆகல தான். இப்போ நீ ஒரு மேட்ச் ஆடினாலே 4 3 ஹவர் குறையும். 12 ஹவர்ஸ் ஷீல்டு அது 12 மணி நேரம். அதுக்கப்புறம் ரைட் பண்ணுவாங்க.
அப்போ திருப்பி திருப்பி அப்கிரேட் பண்ணுமா அந்த ஷீல்டை?
அதெல்லாம் அப்கிரேட்லாம் பண்ண தேவையில்ல. நீ அவங்களே அதே ஒரு ரைடு வந்துட்டாங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஷீல்டு புதுசாக வந்துடும் 12 மணி நேரத்தில்.
ஓகே கைஸ், டைம் டூரேஷன் பார்த்தியா? பரவாயில்ல, இதெல்லாம் எடிட் பண்ணி தான் போடணும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போகிற வீடியோ சப்போர்ட்டாக இருக்கும். Bye bye.
Bye bye.
Okay guys.